தேசிய சட்டப்பணி ஆணையம் மாநில சட்டப்பணி ஆணையக்குழு கரூர் மாவட்ட சட்டப்பணி ஆணையக்குழு சார்பில் கரூர் மாவட்டத்தில் தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. கரூரில் நான்கு அமர்வுகளும், குளித்தலையில் ஒரு அமர்வும், அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம் தலா ஆகியவற்றில் தலா ஒன்றும் ஆக மொத்தம் ஏழு அமர்வுகள் மக்கள் நீதிமன்றத்தில் வழக்காடிகளுக்கு உள்ள சமரசமாக பேசிக்கொள்ள இந்த மக்கள் நீதிமன்றத்தில் இடையே உள்ள வழக்குகளை சமரசமாக பேசி தீர்வு கொள்வதற்காக இன்று நடைபெற்றது. கரூர் மாவட்டத்தில் உள்ள மொத்தம் நிலுவையில் உள்ள இருபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது வழக்குகளில் நூற்று தொண்ணூற்றி எட்டு வழக்குகள் சமரசம் செய்யக்கூடிய வழக்கில் என அடையாளம் காணப்பட்டு மக்கள் நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு அதில் இதுவரை ஐந்து வழக்குகள் சமரசம் ஏற்பட்டு இதில் பத்தொன்பது லட்சத்து ஐயாயிரம் ரூபாய்க்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. மேலும் இதை தவிர நீதிமன்றத்திற்கு வழக்கு வருவதற்கு முன்னர் உள்ள வழக்கு அறுபத்தி ஒன்பது வழக்குகள் எடுத்துக் கொள்ளப்பட்டு அதில் முப்பத்தி மூன்று வழக்குகள் தீர்வு ஏற்பட்டு ரூபாய் முப்பத்தி மூன்று லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து முப்பத்தி இரண்டு தீர்வு காணப்பட்டுள்ளது. மேலும் இன்றைய மக்கள் நீதிமன்றத்திற்கு முன்னேற்பாடு நடவடிக்கைகளாக மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மாவட்ட நீதிமன்றத்தில் தினமும் முந்தைய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு மக்கள் நீதிமன்றம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. மக்களின் அதிகமான வழக்குகள் நிரந்தரமாக தீர்வு காண்பதற்கும் வழக்கில் செலவு குறைகளை நீதிமன்ற முத்திரை கட்டணங்களை திரும்ப பெறுவதற்கு போன்ற வழிமுறைகளை பயன்படுத்திக் கொள்ள இந்த மக்கள் நீதிமன்றத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட முதன்மை நீதிபதி தெரிவித்தார். மேலும் தேசிய மக்கள் நீதிமன்றம் நடந்ததில் இந்த மாவட்டத்தில் ஆயிரத்து நானூற்று தொண்ணூற்றி மூன்று வழக்குகள் சமரசத்திற்காக எடுத்துக் கொள்ளப்பட்டு பதினைந்து கோடி எழுபத்தி ஐந்து லட்சத்து தொண்ணூறாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு மதிப்பிலான தீர்வு காணப்பட்டுள்ளது என மாவட்ட முதன்மை நீதிபதி சண்முக சுந்தரம் தெரிவித்துள்ளார்.
இப்போ தங்களுக்குள்ள பிரச்சனைகளுக்கு சுமூகமாக நிரந்தரமாக தீர்வு காண்பதற்கும் வழக்கில் செலவு தொகைகளை நீதிமன்ற முத்திரை கட்டணங்களை திரும்ப பெறுவதற்கு போன்ற வழிமுறைகளை பயன்படுத்தி வழக்குகளை சமரசமாக தீர்த்து கொ தீர்த்து கொள்ள இந்த மக்கள் நீதிமன்றத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, இது ரெண்டாவது நீதிமன்றம், மக்கள் நீதிமன்றங்களா இந்த ஆண்டுக்கான இரண்டாவது நீதிமன்றம்.
இந்த ஆண்டுக்கான ரெண்டாவது கடந்த ஒம்பது மூணு இருபத்தி நாலில் தேசிய மக்கள் நீதிமன்றம் நடந்தது. அதில் இந்த மாவட்டத்தில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு வழக்குகள் சமரசத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது கேசுகள் தீர்வு தீர்வு காணப்பட்டு பதினஞ்சு கோடியே எழுபத்தேழு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுக்கு மதிப்பிற்கு சமரசம் ஏற்பட்டுள்ளது.